Mister Thozha our channel. இருபத்தஞ்சு ஏழு இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸ் ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு ட்ரா நம்பர். ஏ போர்டு எட்டு ஏழு, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு ஜீரோ நாலு, ஜீரோ அஞ்சு. அஞ்சு கொஞ்சம் ஸ்ட்ராங் நம்பர். இந்த அஞ்சு சிங்கிள் போர்டில் இல்லை, டைமண்ட்ஸ் நம்பருக்கு எடுத்த கெஸிங்கில் அஞ்சு இருக்குது. அதனால் அஞ்சு strong. Diamonds number community post பாருங்கள். A B B C A C double zero இருபது இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எட்டு ரெண்டு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டு. ஏபிசி இருபது இருபத்தி நாலு ஏழ்நூறு எழுநூற்றி நாலு எட்நூறு எட்நூற்றி நாலு இருபது இருபத்தி நாலு box. Diamonds number community post கண்டிப்பாக பாருங்கள். Full winning confirm.